பிலிப்பியருக்கு எழுதுகிற நிருபத்துல பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5 நம்ம வாசிக்கும் பொழுது, இயேசு Christ வில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இயேசு Christ வில் இருந்த சிந்தையே என்று சொல்லப்பட்டிருக்கு, தேவனில் இருந்த சிந்தையேன்னு சொல்லப்படலை. அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் மனிதனாக வெளிப்பட்டு ஒரு மனித ரூபத்திலே காணப்படும் போது அவர் தன்னுடைய ஊழியத்தை குறித்து, மற்ற காரியங்களை குறித்து, சக ஜனங்களை குறித்து அவர் வைத்திருந்த அந்த சிந்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இயேசு Christ வில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல். இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு சின்ன சந்தேகம் வரும். தேவனுடைய ரூபம், அப்ப தேவன் இருக்காரு, தேவனுடைய ரூபம்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்படி கிடையாது. தேவன் தேவனுடைய ரூபம் என்று சொன்னால் அது இயேசு Christ வை குறித்து. என்ன அப்படின்னா, தேவன் தன்னை காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரூபத்திலே காண்பிக்க வேண்டும். அப்ப மனுஷர்கள் யாரை தான் பார்ப்பார்கள்? இயேசு Christ வை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்ப தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்னா, தேவனுக்கு சமம் போலையே அவரு அப்படின்னு உங்களுக்கு தோணும். கிடையாது, அர்த்தம் அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு நேபுகாத்நேச்சர் என்கிற ஒரு பெரிய ஒரு ராஜா காணப்பட்டான். அவன் ஒரு மனுஷன், ஆனா பெரிய ராஜா, ஆனால் சாதாரண மனுஷன். இப்ப அந்த மனுஷன் தன்னை உயர்த்தினபடியினாலே அவனை ஒரு மனுஷனா இல்லாதபடிக்கு அந்த மனுஷன்ற ஸ்தானத்திலிருந்து, ராஜான்ற ஸ்தானத்திலிருந்து மாத்திரம் கிடையாது, ஒரு மனுஷன் என்கிற நிலையிலிருந்தே ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனை தள்ளினார். காட்டிலே ஒரு மிருகத்தை போல புல்லை மேய்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுக்கு நினைவு திரும்பினது. அதற்கு பின்பு அவன் ராஜாவாக வந்தான். அவன் அப்போ புரிந்து கொண்டான், பரலோகத்தின் தேவனே தேவன் என்று சொல்லி அவனுக்கு பின்பாக சாட்சி கொடுத்தான். அப்ப அந்த மனுஷனுடைய காரியத்தை நீங்க பார்க்கும் பொழுது, நேபுகாத்நேச்சர் தான் ராஜா என்கிறதை நினையாமல், சமமாய் கருதாமல், மனுஷன் என்பதை சமமாய் கருதாமல், அவன் மிருகத்தை போல அவன் காணப்பட்டான் அப்படின்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, பரலோகத்தினுடைய தேவன் என்பவர் ஒருவர் மட்டும்தான். நேபுகாத்நேச்சர் என்பவன் ஒரு மனுஷன், அவனை போல பல ராஜாக்கள் உண்டு, அவனை போல பலவிதமான ஜனங்கள் உண்டு. அப்ப இந்த ஜனங்களுக்கு சமமாய் இருப்பதை ஒரு பொருளாக, கொள்ளையாடின பொருளாக கருதாமல் அவன் தன்னை ஒரு மிருகத்தை போல அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான்.
அப்படின்னு நம்ம எழுதினோன்னா அல்லது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டோன்னா நமக்கு பெரிய ஒரு ஆச்சரியம், ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் அப்படியெல்லாம் கீழே இறங்க மாட்டான். அவனை ஆண்டவர் தள்ளினாரு. நீ இப்படி தள்ளினாதான்டா உனக்கு புத்தி வரும்ன்ட்டு தள்ளினாரு. புத்தி அவனுக்கு வந்துச்சு. ஆனா இந்த இடத்துல தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? தேவன் என்கிற ஸ்தானத்தை யாருக்குமே இல்லாத, யாருக்குமே அவர் கொடுக்கவும் முடியாத, யாருக்கும் கொடுக்க கூடாததான ஸ்தானம் என்று அர்த்தம். தேவன் என்கிறதான ஸ்தானம், God அப்படின்ற பிரிவிலேஜ், காட்லினஸ் என்கிற பிரிவிலேஜ், தான் தேவன் என்கிறதான பிரிவிலேஜ், இதை யாருக்கும் அவர் கொடுக்க போறது கிடையாது. யாருக்கும் அது கிடையாது. ஏனால் அவர் ஒருவர் மட்டும்தான். அப்ப தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு Christ யாருன்னு சொல்ல வர்றாரு. அவர் God. அவரு God என்ற தன்னுடைய ஸ்தானத்தை அவர் பெருசா எடுக்கல. அவர் தன்னை தாழ்த்தினார். யாருக்காக? உனக்காகவும் எனக்காகவும் மனு குலத்துக்காகவும் என்று சொல்ல வருகிறார். 7வது வசனம், தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். மனுஷ ரூபமாய் காணப்பட்டு, அவர் மனுஷன் கிடையாது. அவருடைய சாயலாகவும் ரூபமாகவும் மனுஷன் உண்டாக்கப்பட்டான். அவரோ உண்டாக்கப்பட்ட மனுஷனுடைய சாயலாகவும் ரூபமாகவும் அவர் வரார். விழுந்து போன மனுஷனுடைய சாயலாகவும் ரூபமாகவும் யார் வருகிறார்? தேவன் வருகிறார். அதான் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக கருதாமல் அடிமையின் ரூபத்துல மனுஷ சாயல்ல அவர் என்ன பண்றாரு? வெளிப்படுகிறார். சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். மனுஷனா காணப்பட்டா கீழ்ப்படியணும். தம்மை தாமே யாருக்கு தாழ்த்தணும்? தேவனாக அவர் பரலோகத்தில் இருக்கிறார். தேவனான தனக்கு தன்னை தாழ்த்த வேண்டும். நான் எபேசியர்ல உங்களுக்கு வாசித்து காண்பித்த 6வது வசனத்துல, தேவன் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். பரலோகத்துல இருக்கிறார். அவர் கீழே மனுஷனா இறங்கி வந்த பொழுது அவரை பார்த்து வேதம் சொல்லுது, கர்த்தர்னு அவரை சொல்ல வேண்டும் என்று சுவிசேஷம் சொல்லுகிறது. எல்லாரும் சொல்ல மாட்டார்கள். சொல்ல மாட்டாதவர்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள். அப்ப அதனால்தான் ஒரே சரீரம், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம், ஒரே நம்பிக்கை, ஒரே ஆவி என்பதாக சொல்லிவிட்டு தேவனை குறித்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. சரி, ஓகே, இங்க பார்க்கலாம். அப்ப ஏன் இப்படி நான் சொல்லுகிறேன்? தம்மை தாமே தாழ்த்தினார், ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி 10, 11வது வசனங்களை பாருங்க. அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். 10வது வசனத்துல, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இந்த வார்த்தையினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசு Christ வை கர்த்தர் என்று அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டு பிதாவாகிய இன்னொரு கர்த்தர் உண்டு என்று அவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளலை, பிதா என்கிறவரை தேவன் என்றும் ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, பிதாவானவர் தான் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார், பிதா தான் நமக்காக குமாரனாக வெளிப்பட்டார். அவரால் வர முடியும், பிதாவாக அங்கே இருக்கவும் முடியும், நம் மனுஷனாக பூமி மேல வர முடியும், விசுவாசிக்கிறோம். ஆனால் இயேசு Christ வை கர்த்தர் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் அது மிக மிக தவறான ஒரு உபதேசமாய் காணப்படுது. பிலிப்பியர்ல அந்த 2ஆம் அதிகாரத்துல 10, 11 என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழாருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணும்படிக்கும். பிதாவாகிய தேவனுக்கு இதுல என்ன மகிமை? இயேசு Christ வ கர்த்தர்னு அறிக்கை பண்ணா பிதாவாகிய தேவனுக்கு என்ன மகிமை? கொஞ்சம் யோசித்து பாருங்க. பிதாவாகிய தேவன் நமக்காக மனிதனாக இறங்கி வந்து இவர் மேலதான் எல்லா கர்த்தத்துவமும் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிறபடியும் சுவிசேஷம் அறிவிக்கிறபடியும் இவர்தான் கர்த்தர், வானத்திலிருந்து வந்திருக்கிற கர்த்தர், தேவன் நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேல் என்று சொல்லப்படும் பொழுது இயேசு Christ வை பார்த்து, நசரேயனாகிய இயேசுவை பார்த்து எந்த ஒரு ஆத்துமா இவர்தான் கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதோ, யாருக்கு தெரியுமா மகிமையை செலுத்துகிறது? யார் நமக்காக வந்தாரோ அவருக்கு மகிமையை செலுத்துகிறது. யார் நம்மளை உண்டாக்கி சிருஷ்டித்தாரோ அந்த தெய்வத்துக்கு மகிமையை செலுத்துகிறது, வேற யாருக்கோ அல்ல, இரண்டாவது நபருக்கு அல்ல. அப்ப பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு Christ கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கும். ஏன்? பிதாவாகிய தேவனுடைய நாமம் என்ன தெரியுமா? கர்த்தர். கர்த்தர் என்பது என் நாமம் என்று அவர் சொல்லுகிறார். நான் நானே கர்த்தர் என்று சொல்லுகிறார். இது என் நாமம் என்று அவர் சொல்லுகிறார். யாரு? பிதா சொல்லுகிறார். அப்ப அந்த கர்த்தர் என்கிற நாமத்தை இயேசு Christ வை பார்த்து சொல்ல சொல்றாரு. சொல்லும் பொழுது அது எனக்கு மகிமை அப்படின்றாரு அவரு. புரிய வேண்டும். பவுல் என்னதான் சொல்றாருன்னா, தேவன் மனிதனாக மாம்சத்துல வெளிப்பட்டார் என்பதை விசுவாசி அப்படின்னு சொல்றாரு.